எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த காமராஜ் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் அவர் என்கிட்ட வந்து ஸ்கிரிப்ட் சொல்லும் போது ஆல்ரெடி மூணு படம் ஷூட் முடிச்சிட்டார். நாலாவதா ஒரு படம் ஷூட் பண்ணணும், இந்த மாதிரி நான் நீங்கள் வந்து நடிச்சு கொடுக்கணும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வரும் அப்படின்னாரு. ஃபர்ஸ்ட் எனக்கு ஆந்தாலஜின்ற போது பெருசாக ஒன்றும் இது ஆகலை. அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் கேட்டேன், அது கண்டென்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, இது சொசைட்டிக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், ஏன்னா நம்ம கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து பட்ஜெட்லாம் பார்க்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி பண்ண முடியுமோ அப்படி பண்ணி கொடுத்தேன். ஸோ ஒரு நல்ல கண்டென்ட் எடுத்திருக்கோம், வெளியே எப்படி கொண்டு போய் சேர்க்கணுன்றது நீங்கள் தான் படம் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். Thank you.
So so inspiring. Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க, இன்னைக்கு அதர்ம கதைகள் பார்த்துருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல கதைகள் வந்து மக்களுக்கு சேரணும். And first of all, very very big thanks to Kamaraj sir. Beautiful script telling, sir. Honestly, நான் உங்களுக்கு முந்தானே கூட ஃபோன் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் என் அம்மா ஸ்க்ரீனில் தியேட்டரில் என் பக்கத்தில் உட்காந்துட்டு ஃபுல் கிளாப்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க that this is amazing content. So நாலு கதையுமே பார்த்து ரொம்ப பாராட்டினாங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, because அம்மா செட் ரொம்ப நல்ல கண்டென்ட்ல நீ ஃபர்ஸ்ட் டைம் நடிச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க. So this is a big round of applause to you. Thank you so much, and thank you uh, Vijay Milton sir for the support, and thank you uh, Yuvaraj sir for helping us take this movie to the theatres. I feel Kamaraj sir, நீங்கள் கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருப்பீங்க ஃபார் அப்கமிங் டைரக்டர்ஸ். ஏன்னா ஒரு நல்ல தாட் இருக்கிறது is a good thing, but அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு தியேட்டர்ஸில் கொண்டு வரது is a huge process, and I think if Kamaraj sir can achieve it, he is a big inspiration to all of you as well. So thank you so much for coming and helping us in the celebration process.
Done such a good job. Uh, beautiful பண்ணிருக்காங்க சாங்ஸும் மியூசிக்கும், and the actors have done so well. Sakshi looking so beautiful and nice. Uh, நம்ம director நிஜமா we have to appreciate. You know, with so many constrictions, he did a great job, and uh, wishing him all the best. Especially the last episode was amazing, so heart touching. And all the technicians, எல்லாருக்கும் என்னோட thanks. <laughs> So beautiful to work with him. Huh? He'll never pinpoint something like that and tell you, just allow you to be free, whatever you want, you can do. அந்த மாதிரி அவ்வளோ uh, nice director. I would love to work with him again.
நீங்க நீங்க எந்த எபிசோட் அந்த இது?
Yeah.
Mister Harish Arjun.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் அதர்மா கதைகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் ஆல்ரெடி டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். நானும் வந்து இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணி பண்ணேன். எனக்கு வராதுன்ட்டு ஒரு விஷயம்னா அது டைரக்ஷன் தான். அவ்வளோ கஷ்டமான விஷயம். ஸோ அப்போ நான் இவர் வந்து பேசும்போது டைரக்ஷனும் பார்த்துக்கிட்டு ப்ரொடக்ஷனும் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வேலையும் பண்ணிக்கிட்டு இதுவும் பண்ணிட்டு எப்படி சார் இது ரொம்ப சேலஞ்சான ரெண்டு வேலையும் பண்ணியிருக்கீங்களே, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல கதையை வேற கொடுத்துருக்கீங்க. டெஃபினட்டா வந்து நம்ம இதுக்காகவே சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக தான் அவரோட நான் ஒர்க் பண்றேன். Thank you sir, thank you for this opportunity. அதே மாதிரி ஒரு டெக்னீஷியன்ஸ் கிடையாது, இதுல எல்லாமே நாலு நாளுன்னும் போது இன்னும் எப்படி ஒரு சேலஞ்சான விஷயத்த பண்ணிருக்கீங்க. நோ மேட்டர் what, என்ன ரிசல்ட்டா இருந்தாலும் நீங்க அடுத்தடுத்து வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணுன்றது தான் என்னோட வேண்டுகோள்.
அனைத்து இயக்குநர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Because உங்க கதவை தட்டி இருப்பேன் நிறைய வாட்டி. உதவி இயக்குனராக நான் வந்து லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக ட்ரை பண்ணும்போது எல்லா கதவையும் தட்டியிருப்பேன். அந்த மாதிரி தட்டும்போது.
இவன் மட்டும்தான் பொறுப்பு சார், யாரும் தப்பா நினச்சிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு டேவும் நான் அவன் கூட இருந்து நான் பார்த்துருக்கேன் அவனோட எஃபர்ட்ஸ். அவன் வந்து தனியாக ஒரு ஆளாக கேரி பண்ணி சுற்றிட்டே இருந்தான். ஒவ்வொரு கதையாக எடுத்து எடுத்து என்னோட அசிஸ்டன்ட்ஸ் தான் மேக்ஸிமம் சினிமாட்டோகிராஃபர்ஸ் எக்ஸப்ட் நம்ம நண்பர். ஸோ எல் அந்த ஸ்டேஜ் எல்லாமே நான் பார்த்துருக்கேன். என்னோட எக்யூப்மெண்ட் தான் எடுத்துகிட்டு போவான். ஒவ்வொரு தடவை ஷூட்டிங் போகும்போதும் சரி இன்னைக்கு போகிறேன், மூணு நாளில் முடிக்கணும்னு நினைக்கிறேன், எப்படி முடிப்பேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு போவான். நான் வந்து கோலி சோடா பண்ணும்போது நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனோ அதை வந்து அப்படியே நான் இவன்கிட்ட பார்த்தேன். இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சா படத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து thanks brother, screen வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இவர் ஜான் மகேந்திரன் ஒரு தடவை சொன்னார், மகேந்திரன் சார் சொன்னார் சொன்னார் சாப்பிடும்போது ஒரு அரிசி கீழே விழுந்துருச்சு, அவன் சாப்பாடு சோறு கீழே விழுந்துருச்சு. அப்போது மகேந்திரன் சார் சொன்னார், அதை பார்த்துட்டு பாவம் இல்லை இது அப்படின்னு. ஏன்பா? இல்லை, எங்கேயோ ஒரு நிலத்துல வளர்ந்து காக்கா குருவிக்கெல்லாம் தப்பிச்சு அப்புறம் மூட்டை கட்டும் போது அங்கேருந்து மூட்டையில விழாம கீழே விழாம மூட்டையில ஏறி வண்டியில ஏறி எங்கேயோ மார்க்கெட்டுக்கு போய் ஏதோ கடைக்கு போய் க்ளீன் ஆகி கடைசியாக குக்காகி உன் பிளேட்டுக்கும் வந்து இப்படி கீழே விழுது பார்த்தியா, அதுக்கு லைஃப் எப்படி அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்பதான் அவனுக்கு வந்து உரைச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே இப்போ இண்டஸ்ட்ரி இருக்க நிலமையில ஒரு படத்தை வந்து இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சா பண்ணி ரிலீஸ் பண்ணி அதை தேட்டருக்கு கொண்டு வரதுக்குள்ள நம்மளுக்கு வந்து ஒரு வழி ஆயிடுது. எல்லாம் நடந்தும் ரிலீஸ் ஆக முடியாம எவ்வளோ படங்கள் இருக்கு. ஸோ அந்த சோறு வந்து அதுக்கு தான் எனக்கு உதாரணமாக தெரிஞ்சது. அப்படி ஒரு பருக்கையை செஞ்சு வச்சுட்டு காமராஜ் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தான், எவ்வளோ நாள் அங்கேயும் இங்கேயும் ஓடினா, எத்தனை பேர் பார்த்தாலும் எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ அது ஸ்க்ரீனுக்கு கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
அந்த அஹ், அப்படி ஆரம்பிச்சது தான் இந்த படம். அதுல வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணோம்னா அது வந்து பட்ஜெட் அதிகமாகும். அப்போ ஒரு ஆந்தாலஜியா பண்ணோம்னா மல்டி ஸ்டார்ஸை உள்ள போட்டுடலாம். அந்த டைம்ல வந்து ஆந்தாலஜிங்கிறது ஒன்று ரெண்டு படங்கள் தான் வந்திருந்தது. அஹ், அஹ், பாவக்கதை ரிலீஸ் ஆயிருந்தது, நவரசா அண்டர் ப்ரொடக்ஷன்ல இருந்தது. ஸோ அந்த பேட்டர்ல போயிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான கதைகளெல்லாம் தோணும் போது ஏற்கனவே நான் வச்சிருந்த மெயின் கதைகளை நான் வந்து ஆந்தாலஜிக்காக மாத்தினேன். ஸோ அது நான் உண்மையாக படத்துக்காக தான் வச்சிருந்தது. அதை தான் நான் மாற்றி இது வந்து அப்போதான் இந்த ஆந்தாலஜி படம் ஒர்த்தா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ரெடி பண்ணேன். இசை இப்ப அதுக்கு வந்து பட்ஜெட் அப்படிங்கும்போது அது ப்ரொடியூசருங்கிறது திரும்பவும் நான் வந்து தேட ஆரம்பிச்சு அது ஒரு டைம் போகும். அதனால என்ன பண்ணேன், என் நண்பர்களெல்லாம் அசம்பிள் பண்ணேன். அஹ் அந்த கதை தான் என்னை ஏற்கனுச்சு. அந்த கதை எப்படியாவது நான் படமா பார்க்கணுங்கிறதுக்காக நான் என்னென்னமோ செஞ்சேன். இருக்கிற கடன்லாம் வாங்கினேன், என்ன லிஸ்ட் போட்டு கடை வாங்கினேன், ஆட்கட்ட கடை வாங்கினேன், என்னோட அம்மாவோட நகையை நானே வச்சேன், இப்படி என்னென்னமோ செஞ்சுட்டேன். ஆனா அது இப்போ வந்து படமா இருக்கும்போது ரொம்ப சந்தோஷம். அஹ் முதல்ல எங்க அம்மாவுக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் எனக்கு பணம் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் ஒரு பேர் சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ நான் வந்து கண்டுபிடிச்ச பேர் தான் வெற்றி. வெற்றி அப்படின்னு சொன்ன உடனே, ஓ வெற்றி இருக்காரா, அப்போ கதை கரெக்டா இருக்கும், அவரு வந்து சும்மா அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வரமாட்டாரு, அப்புறம் வெற்றி இருக்காருப்பா, அப்புறம் என்னப்பா நீ தப்பிச்சிருவாப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த டிசைன் சொல்லும் போதும், டிசைனை காட்டும் போதும், அந்த படத்தோட கேஸ்டிங்கை சொல்லும் போதுமே வெற்றி பெற சொன்ன உடனே அது வந்து உண்மையாவே வந்து அந்த கதை பிடிச்சிதான். அவர் நீங்க படம் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு தெரியும் இது ஏன் வெற்றி நடிச்சாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கதையில வந்து நடிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடிச்சாரு. நான் அந்த அந்த ஒய்ஃபு இறந்ததுக்கு அப்புறம் அழுகுறதெல்லாம் ஏகப்பட்ட ஷார்ட்ஸ் எடுத்தேன், திரும்ப திரும்ப எடுத்தேன். நான் விடிய விடிய போச்சு அந்த ஷூட்டிங்லாம். அதான் முகம் சுளிக்காம அவ்வளோ கோஆபரேஷன் வெற்றி. அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks பண்றாங்க. இது நம்ம படம் ரிலீஸ் ஆகிறப்போ அவங்க வந்து கான்டெஸ்ட்லாம் போட்டாங்க. அதாவது இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ அப்படின்னு சம்திங் ஏதோ அப்படிலாம் கான்டெஸ்ட் போட்டாங்க. லைவ் வந்தாங்க, லைவ்ல வந்து இந்த படத்தை வந்து அதர்ம கதைகளை இது போஸ்ட் பண்ணாங்க. அப்படின்னு அந்த படத்துக்காகவே வாழ்ந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் அந்த திவி இவங்க அம்மு அபிராமி, திவ்யா துரைசாமி அவங்களுமே ரொம்ப டெடிகேட்டிவா அந்த கதையை புரிஞ்சுக்கிட்டு அழகா நடிச்சாங்க. இதுக்கப்புறம் அனுபரமியா மேடம், ஸ்ரீதேவா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இது சில ப்ரொடக்ஷன்ல சில சில பிரச்சனைகளா இருந்திருக்கும், அதெல்லாம் நீங்க அவங்க வந்து பெருசாவே எடுத்துக்கல. ரொம்ப அந்த கதைக்காகவே அவங்க வந்து வாழ்ந்தாங்க. அழகா இருக்கும். சில சில கதை வந்து ஒரே லொகேஷன்லேயே இருக்கும், அது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இதா இருக்கும். அந்த கதை வந்து ஒரே லொகேஷன் சுத்திட்டு இருக்க மாதிரி ஒரு இருக்கும். அதுதானே ஒழிய கதைக்கு தன்மையா என்ன வேணுமோ அதை வந்து கேமராமேன்ஸ்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் இப்போ அம்மு அபிராமி போர்ஷன் வந்து ஏஆர் ரஹனா மேம் பண்ணாங்க. ரொம்ப சூப்பரான பாட்டு, கொஞ்சம் மாடர்ன் டச் கொடுத்தாங்க. அந்த அந்த பொண்ணு கொன்னதுக்கு அப்புறம் ஒரு கோயர் எஃபெக்ட்ல ஒன்று போட்டாங்க. அந்த பேரு அவங்கள்ட்ட தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன். அப்புறம் நான் அந்த அந்த அண்ணன் வர வழிவீடு அது கானா சாங்லாம் கேட்கவே இல்லை. ஆர்ஆர் போட்டு அவங்க போட்டு காட்டுறப்போ அந்த சாங் அப்படியே சர்ப்ரைஸா இருந்துச்சு. என்ன மேம் அப்படின்னு சர்ப்ரைஸா இருக்கு தான் நான் போட்டேன் அப்படின்னாங்க. அதாவது அவங்க சாங் கேட்காமே போட்டு கொடுத்தாங்க. அந்த மாடர்ன் சாங் தான் சொல்லியிருந்தேன், எக்ஸ்ட்ரா எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அவங்க இருக்கிற மியூசிக் டைரக்டர்ல ஃபர்ஸ்ட் பேர் சொன்ன உடனே ஏஆர் ரஹனா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி எல்லாமே இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. ரெண்டாவது போர்ஷன் வந்து வெற்றி போர்ஷன் வந்து சரத்குமார் பண்ணாரு. அவரு ஆரி ஜெயராஜ் இன்ஜினியரா இருக்காரு. ரெண்டு மூணு படங்கள்லாம் பண்ணியிருக்காரு, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஆர் ஆர் பண்ணியிருக்காரு, ஒரு சாங்கும் பண்ணியிருக்காரு. டைரக்டரா வந்து அப்படி இருந்தாலும் சில விஷயங்கள் எனக்கு அதில் புரிஞ்சுது. இதை பத்தி நீங்களாம் நிறைய எழுதணும். எழுதுனா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். நிறைய குறைகளை எனக்கு சொல்லுங்க. Thank you.
புது இயக்குனர்கள் ஒரு ஒருத்தரும் வரும்போது தான் புது புது விஷயங்கள் திரையில பார்க்க முடியும். அது மக்களுக்கு போய் சேரணும் முதல்ல அந்த மெசேஜ். ஸோ அதை பத்திரிகையாளர்களும் சரி, மற்ற இயக்குநர்களும் சரி, இதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ நல்ல வழியில கொண்டு போய் சேர்த்து எங்கள் மாதிரி புதிய கலைஞர்களை மேலும் மேலும் அடுத்த லெவலுக்கு போக எங்களுக்கு வழிவகுத்து தரணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.
ஆக்சுவலி இதோட கதையோட தலைப்பே வந்து தப்பா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். தர்ம கதைகள் தான் வச்சிருக்கணும், அதர்ம கதைகள்னு வச்சிருக்க கூடாது. காலையில எழுந்திருந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஃபேஸ் பண்றதெல்லாம் சாதாரணப்பட்ட விஷயமே கிடையாது. அது வீடாகட்டும், சொசைட்டி ஆகட்டும், எல்லா இடத்துலயுமே நம்ம ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கிறதெல்லாம் எக்கச்சக்கமான ஒரு பெரிய பெரிய ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கோம். அதை வெளியே எடுத்து சொல்லி அது உங்க முன்னாடி வந்து ப்ரெசென்ட் பண்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ இதுக்கு நீங்க தர்ம கதைகள்னு ஃபர்ஸ்ட் பேர் வச்சிருக்கலாம் சார்.
போராடி தான் பெற வேண்டும். சுதந்திரமே நம்ம போராடி தான் வாங்கணும். அதனால அவ்வளவு சீக்கிரமெல்லாம் நம்மளையெல்லாம் வாழ விட்டுற மாட்டாங்க. நம்ம வாழணும்னா நம்ம ஒவ்வொரு இயக்குனர் அப்படித்தான். வெற்றி பெற்ற இயக்குனர்கள் எல்லாமே ஒவ்வொரு வாசல்லையும் ஏறி ஒவ்வொரு பிரச்சனையும் சந்திச்சு பல பேர் எங்க எனக்கு எனக்கெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சம்பளம் பாக்கி கொடுக்கறது இன்னைக்கு வரையில என் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே நான் சம்பளமே வாங்கல. அதெல்லாம் வெளியே கூட சொல்றது இல்லை. சொன்னா அடுத்தவன் படம் கொடுக்க மாட்டான். அப்போ இருந்த சூழ்நிலை அதையும் மீறி ஜெயிச்சிருக்கோம்னா நம்ம பெரியவங்களோட ஆசீர்வாதம். அப்புறம் ரெண்டு விஷயம், இன்னைக்கு சினிமா மட்டும் இல்லை, எல்லா துறைகளையும் திறமையானவர்கள் வெற்றி பெறுவது குறைவு, அதிர்ஷ்டசாலிகள் வெற்றி பெறுவது அதிகம். வாங்குதல் எப்பவுமே வந்து ஜெயிக்கிறது கிடையாது. அந்த மேட்ரு ரியலி டன். அந்த ரீரெக்கார்டிங் பீஸும் நல்லா இருந்தது. சாரி ரகனா, நான் உங்களுடைய இது பார்க்கல, நான் பார்த்துறேன். But one of the best மூவின்னு நான் சொல்வேன். அதனால் நீங்கள் வந்து எந்த விதத்தில் பார்த்தாலும். அப்புறம் ரெண்டாவது தம்பி யுவராஜுக்கு வந்து எல்லாரும் இன்னொரு தடவை கை தட்டுங்க.